Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சிக்கான இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தை பொறுத்தளவுல பெண்கள் அணியோட அலப்பறை ரொம்பவே அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆண்கள் கிட்ட அதிகாரம் இருக்கும் போது பூச்செடியை தலையில வச்சுட்டு வாங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல பெண்கள் அணி வந்து ரொம்பவே கொடூரமா களமிறங்கிட்டாங்க. இப்போ லைவ் ஸ்ட்ரீமை பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரிக்கு சௌந்தர்யா ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க்னா, அவங்க கையில இரண்டு பொருட்கள் இருக்குது, நீ எந்த கையை தொடுறியோ அந்த கையில இருக்கிறத சாப்பிட்டுட்டு தான் நீ கிச்சனுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க. அவரும் ஒரு கையை தொடுறாரு, ஒரு கையில முழுக்க உப்பு இருக்குது, அந்த உப்பை தின்னுட்டு ஜெஃப்ரி போறாரு. என்னங்கடா டாஸ்க் கொடுக்குறீங்க, டாஸ்க் கொடுக்குறீங்களா பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பத்தி சௌந்தர்யா வந்து ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பு அசால்ட்டா தின்று போறான், இதுக்கு மேல டஃபா மிளகா பொடி அப்படிங்கிற மாதிரி தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா என்னமா பண்றீங்க, விட்டா கொலை பண்ணிடுவீங்க போலயே அப்படிங்கிற அளவுக்கு பெண்களோட அராஜகம் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க. ஆமாங்க, மஞ்சரிய பொறுத்தளவுல டேபிள் தொடக்கிறதுக்கு முத்துக்குமரனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க பாத்தீங்களா, ஞாபகம் இருக்குதா? மூணு செட் எக்ஸசைஸ் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா சொல்றாங்க. ஒரு செட்ல நூத்தம்பது எக்ஸசைஸ், மூணு செட்டுனா நானூத்தி ஐம்பது எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க. இதனாலையும் பெரிய சண்டை வந்துச்சு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் கொடுங்கடா, உயிரே போனாலும் சரி நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாரு. அதே மாதிரியே விஜய் சேதுபதி மகள் சாச்சனாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரிய நூறு தோப்புக்கரணம் போட வச்சாங்க. அவரை பொறுத்தளவுல கால் வலிக்கிறா எம்மா அப்பான்னு கதறிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரியே கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து ஆண்கள் எல்லாருக்குமே பிசிக்கல் டாஸ்க் தான் கொடுக்குறாங்க. தவளை மாதிரி குதிச்சு போ, குரங்கு மாதிரி குதிச்சுக்கிட்டே நட அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்குகள் ரொம்பவே கொடூரமா கொடுக்குறாங்க. என்னப்பா இதெல்லாமே ஃபன்னா இருக்குன்னு யாராவது ஒரு ஆள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான்லாம் வேற மாதிரி பேசுவேங்க. என்னங்க சும்மா பூச்செடியை வச்சுட்டு வா, பாட்டு பாடு, டான்ஸ் ஆடுன்னு சொன்னதுக்கு ஐயோ பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க, ஆணாதிக்கம் நடக்குது, இதெல்லாம் பெரிய கொடுமை அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருந்தீங்கல்ல. இப்போ அதே பெண்கள் என்ன பண்றாங்க, படு கேவலமா கொடூரமா நடந்துக்கிறாங்க. அதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் எல்லா விதிமுறைகளையும் ஆண்கள் அணியினர் கரெக்டா கடைபிடிச்சிருக்காங்க. தவறு பண்ணினாலும் அதற்கான பனிஷ்மெண்ட், டாஸ்க் இதெல்லாமே பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே விதிகளை பல இடங்கள்ல மீறி இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்ல முழுக்க முழுக்க பெண்கள் அணியினர் வந்து விதிமீறல் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த மஞ்சரி சாச்சனா இவங்களுக்கு எதிராக கண்டிப்பா விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல பேசியே ஆகணும். இல்ல நான் அது எதையும் பண்ண மாட்டேன், என்ன பொறுத்தளவுல வக்கீல் வண்டு முருகனா வந்து பெண்கள் அணிக்காக நான் வாதிடுவேண்டா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணிக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதி பொழக்கப்படுவார் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் பெண்கள் அணி செஞ்ச அராஜகத்துக்கு எதிராக விஜய் சேதுபதி குரல் எழுப்புவாரா, இல்லனா டாஸ்க் ரொம்பவே சுவாரஸ்யமா கொண்டு போனீங்க சூப்பர் அப்படிங்கிற மாதிரி பாராட்ட போறாரா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அதிகாரம் கிடைச்சதுக்கு அப்புறமா பெண்கள் அணியினர் கொடுத்த டாஸ்க் சுவாரஸ்யமா இருந்துச்சா, இல்லனா முகம் சுளிக்கிற மாதிரியும் கோவத்தை தூண்டுற மாதிரியும் இருந்துச்சா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.